கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்கிறது, அவர்கள் இவர்களுடைய நரகலான விக்கிரகங்களுக்கு முன்பாக நின்று இவர்களுக்கு ஊழியம் செய்து இஸ்ரவேல் வம்சத்தாரை அக்கிரமத்தில் விழப்பண்ணினபடியால் நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாய் உயர்த்தினேன், அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் என்ன சொல்றார்னா, அவர்கள் இவர்களுடைய நரகலான விக்கிரகங்களுக்கு முன்பதாக, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அந்த ஜனங்களை தவறான தெய்வங்களுக்கு வழிபடுவதற்கு காரணமாக அமைந்தார்களாம். அவங்க வசனம் சொல்லுகிறது பாருங்க, நரகலான விக்கிரகங்களுக்கு முன்பாக நின்று இவர்களுக்கு ஊழியம் செய்து இஸ்ரவேல் வம்சத்தாரை அக்கிரமத்தில் விழப்பண்ணினார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை அக்கிரமத்தில் விழப்பண்ணுவதற்கு யாரெல்லாம் காரணமா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு விரோதமாக ஆண்டவர் தம்முடைய கரங்களை உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாக உயர்த்தினேன், அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை தவறான பாதைகளுக்கு நேராய் வழிநடத்தக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை அவர்கள் அக்கிரமத்தை சுமக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். தண்டனைக்கு தப்ப முடியாது. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம சரியான பாதையில நடத்தணும், தவறான பாதைக்கு நேராக நடத்திடக்கூடாது. ஆண்டவரே, அதனாலதான் வசனம் புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் இடரல் உண்டு பண்ணினால், அப்படி இடரலை உண்டு பண்ணக்கூடியவனை கொண்டு போய் கடல்ல ஒரு கல்லை கொட்டி உள்ள ஆத்து போட்டுறோம். அவ்வளவு அருமையாக பேசுகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் யாருக்கும் இடரலற்ற வாழ்க்கை வாழ தொடர்ந்து எங்களுக்கு ஞானம், கிருபை, பலன் தந்து வழி நடத்தும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.